ഈ കടലുക്കും ആകാശത്തുക്കും ഇടയിലുള്ള ദൂരം എനിക്കും അവനുക്കും. Yes, I am forever in a long distance relationship with my love. Mukund, Mukund, Mukund. Congratulations, Lieutenant Mukund.
வணக்கம் அண்ணா, நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம்ண்ணா. ஓகேண்ணா.
உங்களோட பேர்?
வசந்த்.
வசந்த். இன்றைக்கு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே?
பர்த்டே.
உங்களுக்கு சிலர் வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க எங்கிட்ட. யாரா இருக்கும்?
லவ்வரா.
லவ்வர். அவங்களோட பேர்?
அவங்களோட பேர் வந்து சனா.
சனாவா? எங்கே இருக்கிறாங்க?
அவன் சிலாகம்.
சிலாபமா?
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற பேரிலேருந்து வேற இல்லை, ஆனால் ஒரு லேடி ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கிறாங்க. இது வந்து பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்குது. அப்படி என்றால் யாரா இருக்கும்?
சான்ஸ் இது வேறு சான்ஸ் இல்லை.
உங்களுக்காக உங்களை விரும்புகிற ஒரு ஆள், உங்களை நேசிக்கிற ஒரு ஆள் தான் உங்களோட பர்த்டேக்கு வந்து எங்களை வாழ்த்து தெரிவிக்க சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்க வீடியோ பார்க்க பிறகு வந்து கவலைப்படக்கூடாது, நீங்கள் அவங்கள கண்டுபிடிக்க இல்லைன்னு சொல்லி. அதில் வடிவா யோசிச்சு பாருங்க. சில வேளை உங்களோட தொடர்பில் இருக்கிறார்கள், அதில் உங்களோட அறிமுகமானாக்களாக கூட இருக்கலாம்.
இல்லை இல்லை, அவங்க அனுப்புவாங்க. வேறு ஒருத்தர் அனுப்புறதுக்கு சான்ஸ் இல்லை.
இப்போ வேற இடத்துல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
கேர்ள் ஃப்ரெண்ட் தான்.
கேர்ள் ஃப்ரெண்ட்.
ம்.
அவங்கள விட்டு வேற யாராவது இருந்தா
வேறு யாரும் அனுப்புறதுக்கு சான்ஸ் இல்லை.
சில உங்களோட நண்பர்களாக இருக்கலாம், இல்லை உங்களோட உறவினர்களாக இருக்கலாம்.
அடுத்து கேர்ள்னு சொல்கிறீங்க, அவ்வளோத்துக்கு வந்து கேர்ள்ஸில் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை எனக்கு. அதில் வந்து அவங்க அனுப்புவாங்க.
உறவினர்களாக இருந்தா
உறவினர் அனுப்புவாங்க, பட் அவ்வளோத்துக்கு யோசிக்க மாட்டாங்க.
சகோதர சகோதரிகள் இல்லையா உங்களுக்கு?
நான் சகோதரியர் இல்லை, பிரதர்ஸ் தான்.
ஓகே, சரி, உங்களுக்கு வந்த கிஃப்டை நாங்கள் முதல்ல பார்ப்போம். உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு, என்னவா இருக்கும் எதிர்பார்க்குறீங்க?
ஓகே. பார்க்க போத்தல் மாதிரி தான் இருக்கு.
போத்தல் மாதிரி தான் இருக்குதா? உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க. அதுவும் ஸ்ரீலங்கன் பிராண்ட்லயே கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க.
ஐயோ,
என்னவா இருக்கும்?
நந்தினி எல்லாம் நினைக்கிறேன்.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்னவா இருக்கும்னு சொல்லி.
டிசி எல்லாம் கேட்டிருந்தேன் நான், என்ன அனுப்புறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். பியர் அனுப்பியிருக்காங்க. ஸ்ட்ராங்.
சரி, உங்களுக்காக 2 ஸ்ட்ராங் போத்தில் அனுப்பி இருக்கிறாங்க. அதுவும் வெளிநாட்டுல இருந்தாலும் நீங்க வந்து ஸ்ரீலங்கா இந்த நினைப்போட ஸ்ரீலங்கா பற்றோட இருக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க.
ம்.
இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
கேர்ள் ஃப்ரெண்ட் தான்.
ஆனா நீங்க சொல்ற ஆள்கிட்டேருந்து வேற இல்லை. ஆனா அனுப்பினாக்கள் வந்து வீடியோ பார்க்க வந்து அவங்க கவலைப்படக்கூடாது, உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி. வடிவா யோசிச்சு பாருங்க.
இல்லை
உங்களோட சம்பந்தப்பட்ட ஆட்கள், உங்களோட நெருங்கின ஆட்கள், உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு கேர்ள் ஒரு ஆள் தான் உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க. சிலவளை உங்களை ஒருதலை காதலா லவ் பண்ணி கொண்டிருக்கிற ஆட்களாக கூட இருக்கலாம். சிலவளை இந்த தருணத்துல உங்களை ப்ரொபோஸ் பண்றதுக்காக கூட அனுப்பி இருக்கலாம்.
இல்லை இல்லை, ஏன்னா அவங்களும் தான் சொல்லியிருக்கேன் நான் ஊரில் இதான் இதாண்டு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் தான்.
சரி, உங்களுக்கு பர்த்டேக்கு வந்து கேக் வந்திருக்குது. அந்த கேக்கையும் பார்த்துட்டு உங்களுக்கு யார் அனுப்பினாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? கேக்ல வந்து ஹாப்பி பர்த்டே அம்முன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. அம்முன்னு சொல்லி பாசத்தோட உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
அவங்க
ஏன்னா அவங்கள மட்டும்தான் அம்முன்னு கூப்பிடுவாங்களா அவங்கள? வேற யாருமே இல்லையா? சரி, உங்களோட பர்த்டே அண்டு உங்களோட இந்த இனிமையான தருணத்துல உங்களை வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக உங்களுடைய காதலி, அதாவது உங்களுடைய லவ்வர் சனா தான் வந்து இந்த சர்ப்ரைஸை வந்து உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. உங்களை ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லி உங்களோட பர்த்டே அண்டு உங்களை வாழ்த்து தெரிவிக்கணும்னு சொல்லி 12 மணிக்கு எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா அவங்களை இப்படி செய்வாங்கன்னு சொல்லி?
எதிர்பார்த்தேன், பட் இப்படி என்று யோசிக்கல.
சந்தோஷப்படுறீங்களா இந்த ஒரு தருணத்தை வந்து? சரி, உங்களுக்கு இவ்வளவு தொலை தூரத்துல இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த ஒரு சர்ப்ரைஸை வந்து உங்களுக்கு பர்த்டே கேக்கையும் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு இது பொருளையும் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்காக?
சந்தோஷமா இருக்கு. I love you.
I love you. சரி, உங்களுடைய காதல் வாழ்க்கை இதே மாதிரி மென்மேலும் சிறப்படையணும். நீங்க நீண்ட வெகு சீக்கிரம் வந்து ஒன்றா சேர்ந்து நீண்ட காலம் வாழணும் என்று சொல்லி, அதோட உங்களோட பிறந்த நாள் வந்து சிறப்பா இருக்கணும்னு சொல்லி MR surprise சார்பாகவும் உங்களுடைய காதலி சனா சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
கொஞ்சி கொஞ்சி எடுத்து நெஞ்சில் மெல்ல அணைத்து என் மனதை திருடி கொண்டார்.
புத்தகத்தில் இருக்கும் உத்திகளை படித்தார், காதலிக்க பழகி கொண்டார்.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
பாலில் விழும் சீனி போல என்னை தந்தேனே.
ஆடை ஊறும் ஜாதி பூவின் அங்கம் பார்த்தேனே.
அங்கே சொர்க்கம் இல்லை இல்லை, இங்கே பார்த்தேனே. சுல்தானே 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 சுல்தானே.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில்.